கிருஷ்ணகிரியில் S D P I கட்சி சார்பில் நடத்தப்பட்ட சமூக நல்லிணக்க இப்தார் நோன்பு நிகழ்ச்சியில் இஸ்லாமியர்களின் வக்ஃப் உரிமையை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என வலியுறுத்தப்பட்டது. கிருஷ்ணகிரி தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற S D P I கட்சியின் சமூக நல்லிணக்க ரமலான் இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. S D P I கட்சியின் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட தலைவர் அஸ்கர் அலி தலைமையில் நடைபெற்ற இப்தார் நோன்பு நிகழ்விற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் ஜாவித் பாஷா அவர்கள் வரவேற்புரையாற்றினார். எஸ்டிடியு தொழிற்சங்க மாநில தலைவர் முகமது ஆசாத் அவர்கள், S D P I மாநில செயற்குழு உறுப்பினர் பயாஸ் அகமது அவர்கள் மற்றும் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை மாவட்ட கழக செயலாளர் கே பி எம் சதீஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். கிருஷ்ணகிரி மாவட்ட அரசு காஜி கலீல் அகமது அவர்கள், அஹ்லே சுன்னத் வல் ஜமாத் செயலாளர் ஆடிட்டர் ஆசாத் அவர்கள், பூரா மஸ்ஜித் தலைவர் ஜாவித் பாஷா அவர்கள், தௌலதாபாத் சுன்னத் வல் ஜமாத் தலைவர் கவுஸ் ஷெரீப் அவர்கள், கோட்டை ஷாஹி மஸ்ஜித் துணைத் தலைவர் பாருக் அகமத் அவர்கள், லண்டன்பேட்டை மஸ்ஜித் அக்ஷா தலைவர் தாஜ் அவர்கள், நூர் மஸ்ஜித் தலைவர் குப்தார் அகமது அவர்கள், அஇஅதிமுக நகர செயலாளர் கேசவன் அவர்கள், அஇஅதிமுக நகர துணை செயலாளர் குரு அவர்கள், ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்து நகர தலைவர் சிவகத்துல்லா அவர்கள், ஜம்ஹியத் உலாமா மாவட்ட தலைவர் மௌலானா அல்தாப் அகமது சித்திக் அவர்கள், கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தலைவர் சபிஉல்லா அவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு இந்நிகழ்வை சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட, தொகுதி, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டு முன்னிலை வகித்தனர். இறுதியாக மாவட்ட பொதுச் செயலாளர் அமைப்பு காலில் அவர்கள் நன்றி உரையாற்றினார்.
का अफ़ का एहसान का मामला फरमा। हमारे नमाज रोज़ों को, तरावी को कबूल फरमा, सहरी फरमा, औक़ाफ़ की हिफाजत फरमा, औक़ाफ़ की हिफाजत फरमा, मसाजिद और मदारिस की हिफाजत फरमा, मदारिस और मराकिज़ की हिफाजत फरमा, दीनी इदारों की हिफाजत फरमा, कब्रिस्तानों की हिफाजत फरमा, ईदगाहों की हिफाजत फरमा। जिस काम के लिए हमारे बड़ों ने वक्फ़ किया है, या अल्लाह, मुसलमानों के काम में लाने की हिदायत हम सबको नसीब फरमा, उसको वजूद में लाने की अल्लाह तौफ़ीक़ नसीब फरमा। करीम को ज़ेर फरमा, इज़्ज़त आबरू की, इज़्ज़त इस्मत की, ईमान अमाल की भरपूर हिफाजत फरमा। करीम आका, इफ्तार के मौके पर मज़हब मिल्लत के तमाम लोग, अल्लाह, हमारे गैर मुस्लिम भाइयों के साथ मिलकर हमने जो इत्तेहाद और इत्तेफाक का सबूत पेश किया है, मौला करीम, हमारे इस सूबे के अंदर, हमारे इस मुल्क दुआ में शामिल है। हम तमाम की दुआओं, तमाम के हज़रात के जायज़।